வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். வெள்ளியோட விலையில பெரிய மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் திடீர்னு பற்றி எரியிற மாதிரி ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் சரிவாக மாறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இந்த வாரத்திலே அதிகமாக இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு அல்லது மூன்று கடும் சரிவு, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வரலாறு காணாத சரிவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நான்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தொன்னா காணப்பட்டது. பதினோரு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ரெண்டா காணப்படுது. எட்டு கிராம் அறுபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டா காணப்பட்டது. எண்பத்தி எட்டு ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபத்தி மூன்றாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாவா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி எழுநூத்தி பத்தா காணப்பட்டது. நூத்தி பத்து ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபது ரூபாயா இருக்கு. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூறா காணப்பட்டது. ஆயிரத்தி நூறு ரூபாய் விலையேற்றத்தோட ஏழு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி இருநூறு ரூபாயா காணப்படுது. எட்டு கிராமோட விலை அறுபத்தி மூன்றாயிரத்துல காணப்படுது. மேலும் ஏற்றமும் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ மூன்றாயிரத்தி ஐநூறுல இருந்து நான்காயிரத்தி முந்நூறு வரைக்கும் சரியா வாய்ப்புகள் இருக்கு. இதே வேலை இருபத்தி ரெண்டுக்கு தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சா இருந்தது. பத்து ரூபாய் விலையேற்றத்தோட ஏழாயிரத்தி இரநூத்தி இருபத்தி ஐந்தா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபதா காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலையேற்றத்தோட ஐம்பத்தி ஏழாயிரத்தி எட்நூறா இருக்கு. பத்து கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பதா காணப்பட்டது. நூறு ரூபாய் விலையேற்றத்தோட எழுபத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பதா காணப்படுது. நூறு கிராமோட விலை ஏழு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறா காணப்பட்டது. ஆயிரம் நமக்கு விலையேற்றத்தோட ஏழு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாயா காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. மேலும் ஆயிரத்தி நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமா நான்காயிரம் நான்காயிரத்தி நூத்தி ஐம்பது அப்படிங்கிற ரேஞ்சில் சவரனுக்கு இந்த வாரத்துல சரியறதுக்கான வாய்ப்புகளும் இங்கே இருக்கத்தான் செய்யுது. இதே வேளை நீங்க குறைவான விலையில தங்கம் வாங்கணும்னா பதினெட்டு கேரட்ல வாங்க முடியும். அந்த பதினெட்டு கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாக காணப்பட்டது. பத்து ரூபாய் விலை ஏற்றத்தோட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதா இருக்கு. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பதாக காணப்பட்டது. எண்பது ரூபாய் விலையேற்றத்துடன் நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்படுது. பத்து கிராம் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூறாக காணப்பட்டது. நூறு ரூபாய் விலையேற்றத்துடன் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூறாக காணப்படுற வேலையில நூறு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரமா காணப்பட்டது. ஆயிரம் விலை உயர்ந்து அஞ்சு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரமா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் நாற்பத்தி ஏழாயிரத்துல காணப்படுது. மேலும் நம்மளுக்கு வந்து எட்நூறு ரூபாயிலிருந்து அதிகபட்சமா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சவரனுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை நம்மளுக்கு வந்து அமெரிக்க டாலரின் மதிப்பு மீண்டும் ஏற்றத்தை கண்டுள்ளது. இன்று நமக்கு எண்பத்தி ஐந்து ரூபாய் எண்பத்தி நான்கு பைசா என்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுகிறது. இந்த வாரத்தில் இது மேலும் தொடர்ச்சியாக உயர்ந்து எண்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூத்தி ஐந்து பைசாவிலிருந்து எண்பத்தி ஆறு ரூபாய் அறுபது பைசா வரை உயர வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தால் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையில் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.